தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள், Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கூடலூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து சில பிரச்சனைகள்லாம் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால அவங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கங்கம்மா.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து சாரதா. நான் கூடலூர்லேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு பத்து வருஷமாக முதுகு வலி, கழுத்து வலி ரொம்ப முடியாமல் இருந்தது. நான் இங்கே வந்த பிறகு மூணு நாள் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மேடத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா. சரி, அம்மா பார்த்தீங்கன்னா முதல் நாள் வரும்போது ரொம்ப கழுத்து வலிக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துக்குன்னு நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. கழுத்து வலி சரிப்படுத்துகிற மாதிரியெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணி விட்ட உடனே வலி வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட். இந்த கழுத்து வலிக்குன்னு சொல்லிட்டு இந்த கழுத்து பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் நம்ம பிறக்கும் போதே இருக்குது. அப்போ அந்த புள்ளிகளை வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம்னா இந்த வலி வந்து அருமையாக குறையும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும், கழுத்து சுளுக்காக இருந்தாலும் சரி, செர்விக்கல் பெயின் சொல்லுவோம், அந்த மாதிரி இருந்தாலும் சரி, கலை கழுத்தை வந்து இப்படி திருப்ப முடியாது, சில பேர்த்துக்கு இறுக்கி பிடிச்ச மாதிரி ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாமே அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம்னாலே போதும், அவ்வளோ அருமையாக வந்து வலிகள் சரியாகும். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மருத்துவம். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது W H O அங்கீகரித்த ஒரு அருமையான மருத்துவம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த கழுத்து வலியெல்லாம் சரிப்படுத்துகிற மாதிரி பாயிண்ட்ஸ் சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்டை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கழுத்து வலி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். கழுத்து வலி, சுளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கு நம்ம கை விரல்களை இந்த மாதிரி மடிச்சுக்கணும்.
மடக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு மேடு மாதிரி, அதாவது இந்த உள்ளேருந்து இந்த உள்ளங்கையில் மொதல் ரேகை இருக்கு இல்லைங்களா, இது இப்படியே வந்து இந்த கடைசியில் முடியும். கை விரல்களை மடக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மேடு வந்து இருக்கும். அந்த மேடில் வந்து எஸ்ஐ த்ரீ அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட், ஸ்மால் இன்டெஸ்டைன் எஸ்ஐனா சிறுகுடலோட மூணாவது புள்ளி இருக்குது. இந்த பாயிண்ட்டை இந்த மாதிரி ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் இந்த கழுத்து வலி, சுளுக்கு, இந்த மாதிரி புடனிக்கிட்ட வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது ஒரு அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளி இந்த இடத்துல இருக்குது. இதை இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு வலி நிவாரண புள்ளி. நம்ம கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் இந்த மாதிரி சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சிங்கன்னா இந்த மேட்டில் உச்சியில் பார்த்திங்கன்னா எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. அதாவது எல்ஐனா லார்ஜ் இன்டெஸ்டைன், பெருங்குடலோட நாலாவது அக்குபஞ்சர் புள்ளி இயற்கையாகவே இந்த இடத்துல இருக்குது. இந்த பாயிண்ட்டை இந்த மாதிரி வச்சு நீங்கள் லைட்டாக விரித்து வச்சுட்டு உங்கள் கட்டை விரலை வச்சு நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா இந்த கழுத்து வலி, தலைவலி, இடுப்புக்கு மேலே இருக்கிற அத்தனை வலிகளையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான அக்குபஞ்சர் புள்ளி. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. நம்ம கையில் இந்த மேல் மணிக்கட்டு ரேகை இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எலும்புக்கு முன்னாடி ஒரு ரேகை இப்படி மடித்து பார்த்தோம்னா தெரியும். இந்த ரேகையிலிருந்து உங்கள் ஆள்காட்டி விரல், அதாவது இந்த எலும்புக்கு பக்கத்தில் ஒரு பள்ளம் மாதிரி தெரியும். இந்த இடத்துல உங்கள் ஆள்காட்டி விரலில் ரெண்டு ரேகை முடிகிற அளவுக்கு இந்த மாதிரி மேலே வைக்கணும். இந்த இடத்துல டிடபிள்யூ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. ட்ரிபிள் வார்மர் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரிபிள் வார்மரோட அஞ்சாவது புள்ளி இந்த மூவெப்ப மண்டலம்னு சொல்லுவோம். இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணிக்கோங்க. பண்ண பண்ண இதுவும் கழுத்து வலியை சரிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தில் புடனி குழி இருக்கும். இந்த இடத்துலையே வந்து ரொம்ப கழுத்து வலி ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் கை வச்சு கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி புடனி குழிக்குள்ளேயே டியூ சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்த வேண்டாம், மிதமாக அழுத்தி விடுங்க. இந்த இடத்துலையெல்லாம் ரொம்ப முக்கியமான சாஃப்டான இடம் இது. இந்த மாதிரி நான் சொல்லி தந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஸ்டிமுலேட் பண்ண பண்ண உங்கள் கழுத்து வலிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். செர்விக்கல் பெயின் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக கேட்கும் இந்த பாயிண்ட்ஸ். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டால் எங்களோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் அக்குபஞ்சர் கிளாஸஸ், யோகா கிளாஸஸ், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ், அப்புறம் டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், டயட் அண்ட் நியூட்ரிஷன் சொல்லிட்டு உணவு பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி நிறைய வகுப்புகள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பாத அழுத்த மசாஜ்ன்னு சொல்லிட்டு ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்ட்டு இருக்குது. அதாவது உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம பாதங்கால்கள் இருக்கும். அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மசாஜ் பண்ணுறது மூலமாக நிறைய நோய்களை சரிப்படுத்தலாம்.
அதே மாதிரி சுஜோக் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு வந்து நம்ம கைகளில் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சு ப்ரெஷர் பண்ணி விட்டோம்னாலும் நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகாத பார்க்குறோம். இதெல்லாமே வந்து நமக்கு நாமே செல்ஃபாக பண்ணிக்கிறதுக்கு சொல்லி தந்துட்டுருக்குறோம். நீங்களும் வந்து இந்த வகுப்புகளில் கலந்துக்கலாம். அந்த வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. இந்த வகுப்புகள் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. நேரில் வர்றதுனால வரலாம். அல்லது கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த இடத்துல தொட்டால் இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து ஈஸியாக எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும். எயித்து படிக்கிற குழந்தைகள்லேருந்து நூறு வயசு வரைக்கும் உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்கிட்டு செல்ஃபாக உங்களுக்கு நீங்களே சரி பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.